ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி மெட்டீரியல் போகலாம், எப்படிலாம் போகலாம் அப்படிங்கிறத நான் இப்போ வீடியோவாக அப்படியே உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன்.
பார்த்தீங்களா, இப்போ இந்த மாதிரி சுண்ணாம்பு வந்துட்டு அடித்து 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 வருஷம் வருஷம் பொங்கலுக்கு அடித்து ரொம்ப கனம் ஏற்றி விட்டுருவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கிற சுண்ணாம்பு வந்துட்டு நம்ம கையில் எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப பெரிய வேலைங்க. ஸோ அதனால் நம்ம அந்த மிஷினை வச்சு மொத்தம் மேக்ஸிமம் எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுண்ணாம்பு ஆல்மோஸ்ட் எடுத்து முடிச்சிருவோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது நார்மல் wall மட்டும் இல்லைங்க, நம்ம வந்துட்டு இந்த ஹாலோ பிளாக் மாதிரியான வால்லையும் கூட இந்த மிஷினை யூஸ் பண்ணி நீட்டாக வந்துட்டு எடுத்துருவோம். இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது, பாசம் பிடிச்சது, சுண்ணாம்பு எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் நீட்டாக எடுத்துருவாங்க. இந்த பேலன்ஸு, மிஷின் போட முடியாத ஏரியா, மிஷினில் வந்துட்டு சில மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னு வச்சுங்க சுவரு, அப்போ அதில் வந்துட்டு ஈவனாக எடுக்க முடியாதுங்க. அப்போ என்னென்னா அந்த மாதிரி ஏரியாவெல்லாம் இந்த மாதிரி மேன் பவர் யூஸ் பண்ணி தகடு யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீட்டாக சுரண்டி எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் வாலில் எந்த அளவுக்கு சிமெண்ட் எடுத்துருக்கோன்றது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம சுண்ணாம்புங்கிறதுனால இந்த தேய்ச்ச பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வால்லேயே ஓட்டிகிட்டு இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா மொத்த பில்டிங்கை தண்ணி விட்டு கழுவுணுங்க. நம்ம கிராக்ஸ் எல்லாத்தையுமே நீட்டாக மிஷின் போட்டு கட் பண்ணி வி ஷேப்பில் எடுத்துகிட்டு அது இந்த ஃபார்மேட் தாங்க. வெறும் தண்ணியை ப்ரஷ்ஷில் வச்சுட்டு அந்த கிராக் எல்லாத்தையுமே நீட்டாக உள்ளே இருக்கிற டஸ்ட்டு பார்ட்டிகள்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த ப்ரஷ் பாண்ட் RFX force ராக்குன்ற கம்பெனியில் வருதுங்க. அதே மாதிரி டாக்டர் ஃபிக்ஸிட்டில் பிடிஃபின் 2K அப்படிங்கிற இந்த கெமிக்கல், இது எல்லாமே 2K component powder மாதிரியும் ப்ளஸ் கூட அது மாதிரி இந்த கேனில் பால் மாதிரி ஒரு ஹார்ட்னர் தருவாங்க. ரெண்டுலேயுமே அப்படி தாங்க. ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் டாக்டர் ஃபிக்ஸிட் இல்லைனா ஃபோர்ஸ் ராக் ரெண்டுத்துலேயுமே இதை யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே நல்ல மெட்டீரியல் தான். இப்போ அந்த கெமிக்கலை வந்துட்டு கரெக்டான ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி இந்த கிராக்குக்குள்ளே நல்லா இறங்குற அளவுக்கு நல்லா உள்ளே கொடுத்து நல்லா அடிச்சிடணுங்க. 24 ஹவர்ஸ் அது காய விட்டுட்டு அதுக்கப்புறம் டியூலக்ஸில் அக்வாடெக்கு கிராக் ஃபில்லர் 20 mmனு ஒரு பேஸ்ட் இருக்குங்க. எல்லா பிராண்ட்லேயும் இருக்குது, ஆனால் எல்லாத்தையும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பெஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த மெட்டீரியலை வந்துட்டு நல்லா அழுத்தி அந்த கிராக்குக்குள்ளே நிற்கிற அளவுக்கு நல்லா அழுத்தி அந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணணுங்க. ஒரு பேப்பர் கணத்துக்கு உள்ளே இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. என்ன காரணம் அப்படின்னா இந்த கிராக் பேஸ்ட்டை நல்லா உள்ளே அழுத்தி வச்சுட்டு அது வந்துட்டு ஒரு 24 ஹவர்ஸ் டைம் கொடுக்கணும் காயறதுக்கு. நார்மல் பிர்லா பட்டி இருக்குது இல்லைங்களா, பிர்லா பட்டியை வந்துட்டு கலக்கி அதை இதுக்கு மேலே நீட்டாக இதே மாதிரி வழித்து எடுத்துடுறோம். ஏன்னா அது காஞ்சதுக்கப்புறம் அந்த கிராக் பேஸ்ட்டு ஒரு மாதிரி பிளாக் கலரில் இருக்கும். ஸோ அந்த colour தெரியக்கூடாதுன்றதுக்காக மேலே இதையும் ஒன்று வழித்து எடுத்துடுறோம். நீட்டாக தேய்ச்சி ப்ரைமர் அடித்து நம்ம பெயிண்டிங்க்கு போயிடலாம்.